சந்தமாகவே மாறி பொழியாது,
ஏ மாறி முடியாது,
துன்பம் அல்லாதே இன்பம் வராதே காணே.
சொந்தமாகவே மாறி முடியாது,
மாறி பொழியாது
துன்பமல்லாது இன்பம் வராதுமா
ஐயா, எந்த பாலகன் இருந்தாலும் ஆகாது.
ஆகாது.
இதை இன்றைக்கே வதை செய்வது நல்லதென்றார். ஐயா உக்ரசேனமன்னா, உங்கள் குழந்தை நல்ல ஜாதகத்தில் தான் பிறந்திருக்கிறது.
என்னையா? ஆ சொல்லுங்கள்.
ஆனால் ஒன்று, இந்த குழந்தை இந்த நாட்டில் இருக்கும் என்று சொன்னால் மாறி என்று சொல்லக்கூடிய மழை பொழியாது.
என்ன ஆனால் ஒன்று? அடே அப்பா,
துன்பத்தை அல்லாது இன்பத்தை ஒரு நாளும் இந்த பிள்ளை கொடுக்க மாட்டான்.
வேறு என்னையா பலன் இருக்கிறது சொன்னால்?
சுருக்கமாக சொல்ல போனால் இந்த குழந்தையை கொல்வது சால சிறந்தது.
ஐயா ஜோதிடரே, வெகு
என்ன?
என்னய்யா?
காலத்திற்கு பின்பு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமாம்
அந்த குழந்தையை கொல்வதா? அதற்கு வேறு மாற்று உபாயம் இருந்தால் சொல்லுங்கள்.
ஐயா, இந்த குழந்தையை கொல்வது கொடிய தோஷம்,
ஆமா
ஆமா
சிசுவை கொல்வது பெரிய பாவம்.
ஆமையா.
ஆகையினால் இன்னொரு மாற்றுபாயம் சொல்லுகிறேன், நன்றாக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள்.
சொல்லுங்க ஐயா.
இந்த குழந்தையை நாடு கடத்தி விடுவதே நல்லது.
ஓ, நாடு கடத்தி விட்டால் இந்த நாடும் நல்லா இருக்கும், குழந்தையும் நல்லா இருக்கும்.
குழந்தை
கண்டிப்பாக.
சரி.
அப்படி என்று ஒரு கஞ்சப்பேழை எடுத்து வந்தார்கள்.
ஆமையா.
சரி,
அதற்குள் இந்த பாலகனை எடுத்து வைத்து ஒரு விலாசம் எழுதுகிறார்கள்.
வைத்து என்ன விலாசம்?
மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய உக்ரசேன புதல்வன் என்ற வாசகத்தை எழுதி
ஆமா,
எழுதி
அந்நாட்டிலே ஓடக்கூடிய ஆறு யமுனை ஆறு, அந்த யமுனை ஆற்றிலே கொண்டு அப்படி பேழை மிதக்க விட்டாங்க.
யமுனை. அடே அப்பா,
மிதக்கு விட்ட பெட்டகம் எப்படியா?
எப்படி மிதந்து வருது தெரியுமா? தள்ளி தள்ளி அலையில் மீதந்தூதான்
அலையில் மீதந்தூதான்.
அப்படி தக்கதோர் கம்ச பாத்தீரம் தான் வர தள்ளி தள்ளி அலையில் மீதந்துதான்
ஏ தள்ளி தள்ளி அலையில் மீதந்தூதான்.
அலையில் மீதந்துதான்
தக்கதொரு கம்ச பாத்திரம் தள்ளி தள்ளி அலையில் மீதந்தூதான்.
உள்ளம் என்ற கிரிநக தண்ணீரே கிரிநக தண்ணீரே குற்றாதி அரசங்கிருத்தேவி உள்ளம் என்ற கிரிநகர் தண்ணீரே
ஆகா,
தோழி பெண்கள் பீடை சூழவே வந்து
பிழை சூழவே வந்து
அங்கே தொந்தோமென கிளம்பு கோலம் வீட தோழி பெண்கள் பீடை சூழவே வந்து
தோழி பெண்கள் பிழை சூழவே வந்து
பிழை சூழவே வந்து
அங்கே தொந்தோம் என்று அலம்பி பூலம் தோழி பெண்கள் பிழை சூழவே வந்து.
வாலிப பெண்கள் தீர்த்தங்கள் ஆடிட தீர்த்தங்கள் ஆடிட அழகா வந்து கண்டாரே பெட்டானோ தன்னையும்.
ஓ ஆகா ஆகா,
யமுனையாற்றிலே மிதக்கவிட்ட பேழையானது
ஆனது.
பிழையானது
அவருடைய அலைகள் தாளாட்டிய வண்ணமாகவே மிதந்து வருகிறது.
ஆமா,
அப்படி
எங்கே வருகிறது தெரியுமா?
எங்கேயா வருகிறது?
எங்கே வருகிறது?
மந்திரமாகிரி பட்டணத்தை வந்தடையக்கூடிய நேரத்தில்
அந்த மந்திரமாகிரி பட்டணத்தை ஆண்டு வருவது யார்?
ஆனை அரசன் திருத்தேவி என்று சொல்லக்கூடிய தம்பதியர்கள் சீரும் சிறப்போடு நாட்டை ஆண்டு வருகிறார்கள்.
சரி, ஆமாம்,
ஆனை அரச மன்னனுடைய திருத்தேவியாக விளங்கும் அந்த திருத்தேவியா தோழி பெண்களை அழைத்துக் கொண்டு
சரி.
அழைத்துக் கொண்டு
அப்படி யமுனை ஆற்றங்கரையிலே வந்து நீராடுகிறாள்
தினந்தோறும் அதிகாலையிலே தோழி பெண்களை அழைத்துக் கொண்டு யமுனையில் நீராடுவது வழக்கம்.
ஆஹா,
இல்லையா?
அன்றைய தினத்திலே தோழிமார்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு யமுனா நதியிலே நீராடி கொண்டிருக்கின்றாள் திருத்தேவி.
அந்த நேரத்தில் சொல்லுகிறார்கள் தோழியர்கள், அடியே அக்கா,
ஏடு தங்கச்சி,
என்னடி
அதோ பார் அழகான ஒரு பேழை மிதந்து வருகிறது.
பேழையா?
பெட்டகமே இவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொன்னால் உள் இருக்கக்கூடிய பொருள் இவ்வளவு அழகாக இருக்கும்.
ஆமா, அந்த பேழைக்குள் என்ன இருக்குது என்று நீ நினைக்கின்றாய்?
ஏதா இருந்தாலும் ஏடி நீச்சல் யாருக்கா தெரியுமாடி?
ஆ, இந்த கூட்டத்தில் நம்ம தங்கச்சி நல்லா நீச்சல் அடிப்பா.
நீந்த தெரியவங்க போய் அந்த பெட்டகத்தை எடுத்துருவாங்கடி.
ஆமா,
அப்படி நீந்தி சென்றார்கள். அந்த பேழையை கையில் எடுத்து வந்து
சரி.
வந்து
அந்த பெட்டகத்தை அப்படி திறந்து பார்த்தார்கள்.
அடே அப்பா, பெட்டகத்து உள்ளாடி.
திறந்து பார்க்கப்பட்ட போது உள்ளே அழகான ஒரு ஆண் குழந்தை இருப்பதை கண்டார்கள். ஒரு விலாசத்தையும் கண்டார்கள்.
ஆமா,
சரி,
மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய உக்கிரசேர புதல்வன் என்ற வாசகத்தை கண்டு
சரி,
ஆமாம்
நினைக்கின்றார்கள், ஒரு மன்னனுடைய மகன்தானே
ஆமா,
ஆமா,
அப்படி என்று அந்த குழந்தைக்கு எப்படி பெயர் கொடுத்தார்கள் தெரியுமா?
எப்படியா?
கம்ச பாத்திரத்திலே வந்த காரணத்தினால் கம்சன் என்று பெயர் கொடுத்தார்கள்.
கம்சன்.
கம்சன்.
பெயரை சூட்டி நாளொரு மேனி பொழுதுருவனமாக வளர்த்து வரக்கூடிய நேரத்தில் ஆண்டவன் அருளால் ஐந்து வயதை திகழ்ந்தான் பிள்ளை.
அந்த நேரத்தில் ஆஹா,
நினைக்கின்றார்கள், ஐந்து வயதாகிவிட்டால் பிள்ளையுடைய கண்ணை திறக்க வேண்டும்.
அப்படின்னா அஞ்சு வயசு வரைக்கும் பிள்ளைக்கு கண்ணு திறக்கலையா?
எண்ணன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு என்கிறான் என் தமிழ் பாட்டன் வள்ளுவன்.
ஆஹா,
கற்றோர் முகத்திரண்டு கண்ணுடையார், கல்லாதார் முகத்திரண்டு புண்ணுடையார் என்பார்கள்.
சரி
ஆகையினால் உலகத்திலே சிறந்த செல்வம் கல்வி செல்வம்.
ஆமா.
அச்செல்வத்தை போதிக்க வேண்டும் என்று சொல்லி பாடசாலையில் கொண்டு விட்டார்கள்.
சரி.
குருகுலத்திலே விட்ட நேரத்தில் அங்கே இந்த பாலகன் நினைச்சுதான் தெரியுமா?
சரி. பாலகன் என்னையா செய்து வருகிறான்?
இவன் சப்த யானை பலம் படைத்தவன். சப்தம் என்றால் ஏழு என்பதாக பொருள்படும்.
ஆமா.
உண்மைதான்.
ஏழு யானை பலம் படைத்தவன் சும்மா இருப்பானா?
இருக்க விடுவானா ஐயா?
அங்குள்ள பாலர்களை தொந்தரவு செய்தான்.
அவனும் படிக்கிறான்ல, அடுத்தவங்களையும் படிக்க விடுறான்ல.
ஆமா.
இந்த நேரத்தில் அங்குள்ள பாலர்கள் சொன்னார்களே, கம்சா,
யார
என்னடா?
ஆற்றிலே மிதந்து வந்த பிள்ளை நீ ஒரு அனாதைடா.
அனாதையா?
ஒரு அனாதைக்கு இவ்வளவு ஆணவமா?
டேய், நானாடா அனாதை?
ஆமாடா,
அனாதை என்ற வார்த்தை காதலை கேட்டான் கம்சன். ஆஹா, இன்றைக்கு ஒருவன் சொன்னான், நாளைக்கு எல்லோரும் சொல்லுவான்.
ஐயோ,
ஊரு சொல்லும், உலகமே சொல்லும்.
உலகமே சொல்ல காத்திருக்கு.
ஆகையினால் இனிமேல் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்று எப்படி வருகிறார்?
என்னய்யா? ஆமையா, எப்படி
வாழ்விழந்து மறுபதியில் மறுபதியில் வாய்த்த கம்சன் போயினே போயினே, வாய்த்த கம்சன் போயினே போயினே.
வாழ்விழந்து மறுபதியில் மறுபதி வாய்த்த கம்சன் போயினே போய், ஐயோ வாய்த்த கம்சன் போயினே போய்.
தாழ்வு வந்து விளைந்ததினால் விளைந்ததினால் சராசந்தன் இடத்தில் வந்தான் இடத்தில் வந்தான். ஐயா சராசந்தன் இடத்தில் வந்தான் இடத்தில் வந்தான்.
போடு தத்தும் தத்தும் தும்.
வாழ்வு சேரும் ஜராசந்தனோ ஜராசந்தனோ மைந்தன் வசுதேவனிடோ தேவனி, அந்த மைந்தன் வசுதேவனிடோ தேவனிடோ.
வாழ்வும் சேரும் சராசந்தனும் சராசந்தன் மைந்தன் வசுதேவனிடம் தேவன் ஐயோ மைந்தன் வசுதேவனிடம் தேவன்
தேவனிடம் தேவனிடம்
ஆயுத வித்தை படிக்கும் வித்தை படிக்கும் அவர்களையும் பார்த்து நின்றான் பார்த்து நின்றான். ஐயா அவர்களையும் பார்த்து நின்றான் பார்த்து நின்றான். நாம் அனாதை என்றால் இந்த நாட்டில் ஒரு கணம் கூட இருக்கக்கூடாது அப்படி என்று கால் போன போக்கிலே நடந்து வருகிறான்.
இருக்கவே கூடாது.
எங்கே வருகிறான் தெரியுமா?
எங்கேயா வருகிறான்?
அப்படியே மதக நாட்டை வந்தடைந்தான்.
மகத நாட்டிலே வந்து அடைந்தவன் அந்த மகத நாட்டை யாரை ஆண்டு வருகின்றார்?
மகன். ஆமாம், சராசந்த மன்னன் ஆண்டு வருகிறான்.
சராசந்த மன்னனுடைய நாட்டிலே வசுதேவர் என்று சொல்லி ஒரு அண்ணாவி.
அண்ணாவி குரு, குருநாதர்.
அண்ணாவி என்றால் யார்? ஆசிரியர் இல்லையா?
ஆமா,
அனைத்து பிள்ளைகளையும் அழைத்து வைத்து ஆயுத வித்தைகளை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
வீர விளையாட்டுகளை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
படைக்கல பயிற்சிகளை கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டிருக்க பார்த்தான் இந்த கம்சனாக படிக்க வேண்டும் என்று மிக ஆவலாக இருக்கிறது.
ஆமாம்
ஆமா,
ஆனால் கொடுப்பதற்கு குருதட்சணை ஏதும் இல்லையே
கையில ஒரு காசும் இல்லையே
இந்த எண்ணம் கொண்டவனாக பிள்ளை வருந்தி நிற்கக்கூடிய நேரத்தில் பார்த்தார் வசுதேவரப்பா
ஆமாம்.
ஐயா.
பாலகனே,
ஐயா
என்னையா?
யாரடா நீ, எங்கிருந்து இங்கு வந்தாய், வந்த விவரம் சொல்லப்பா.
ஐயா, என்னுடைய பெயர் கம்சன் என்பார்கள்.
சரி
ஓஹோ,
என்னுடைய நாடு மந்திரமாகிரி பட்டணம்.
நல்லது
என்னை வளர்த்தவர் தாய் தந்தையர்கள் ஆணையரசன் திருத்தேவி.
சரி.
ஆனால் இப்பொழுது நான் ஒரு அனாதையாக வந்திருக்கிறேன் ஐயா, அனாதையாக வந்திருக்கிறேன் சுவாமி.
பிள்ளாய். இந்த உலகத்தில் யாருமே அனாதை என்பது இல்லை.
அப்படியா?
ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு ஒரு உற்ற நண்பன் கூட சொந்தக்காரன் தான்
ஆமாம்,
ஆமையா.
எல்லாரும் சொந்தக்காரங்க தான்.
இல்லையா?
ஆமா ஆமா,
அனாதை என்பதே இல்லை. ஆகினால் நீ கவலைப்பட வேண்டாம். இந்த வித்தைகளை படிக்க வேண்டும் என்று உனக்கு ஆவலாக இருக்கிறது, அப்படித்தானே?
ஆவலாக இருக்கிறது சுவாமி, ஆவலாக இருக்கிறது.
ஆசையுடைய பிள்ளைக்கு காசில்லாமலே கற்றுத் தருகிறேன் ஏன் என்று சொன்னால், ஆயிரம் அறிவில்லாத பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தி என்ன பிரயோஜனம்?
ஏனையா?
ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ஒரே ஒரு அறிவுள்ள பிள்ளை, ஒன்ன மாதிரி ஒரு அறிவுள்ள பிள்ளைக்கு சொல்லி தர்றது மேலடா.
நல்லது, பின்னால் நம்ம பேரை வாங்குவோம்,
ஆமா,
பேர படித்தவுடன் படித்து
எடுப்போம்,
பேரை எடுத்துருவான்.
கிழிச்சு போட்டுருவோம்.
பேர் எடுப்பான், பேரை கெடுக்க கூடாது.
ஆமா ஆமா,
இல்லையா?
அவர் பேர் சொல்லக்கூடிய அளவில் வாழ்ந்து காட்ட வேண்டும்.
கெடுத்து விடுவான் ஐயா.
ரொம்ப நல்லதுதாப்பா.
ஆகையினால் இந்த வித்தைகள் எல்லாம் சொல்லித் தருகிறேன் என்று சொல்லி ஆயுத பயிற்சிகளை சொல்லிக் கொடுத்தார்.
சரி,
ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும் இல்லையா?
ஆமையா,
ஆமா ஆமா.
அதிலே இவன் மல்யுத்தத்திலே தேர்ச்சி பெற்றவனாக விளங்குகிறான்.
மல்யுத்தம், கையில ஆயுதம் ஒண்ணும் எடுக்க மாட்டாங்க.
ஆமா,
ஆமா,
தோளோடு தோள் இடிப்பாங்க. கையை கொண்டு அடிச்சா கையை கொண்டு தான் அடிப்பாங்க.
சரி,
இப்போ ஒரு கத்தியை எடுத்துட்டு ஒளிச்சு நின்று குத்திட்டு ஓடிடுவான்.
ஆமையா.
அதை நேருக்கு வர மாட்டான்.
நேருக்கு நேரம் மோதுவாங்க, நேரம் தவறாம சாப்பிடுவாங்க.
ஆமா,
சாப்பிடணும்ல ஐயா.
சாப்பிடுறதுக்கு அடியை நிறுத்திட்டு லீவு போட்டுருவாங்க.
ஆமா,
அப்படியா?
ஏ ரெஸ்ட், கையை நீட்டாத.
போர் தர்மம்னு ஒண்ணு இருக்குது. இத்தனை மணியில இருந்து இத்தனை மணி வரை தான் யுத்தம்.
ஆமா,
சரி.
அதுக்கப்புறம் சும்மா தான் இருப்பாங்க. அடுத்த நாள் வந்து அந்த மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க.
ஒளிச்சு நின்று அடிக்கிற இந்த காலம்.
இந்த காலம் அதுதான் நடக்குது.
ஆகையினால் மல்யுத்தத்திலே தேர்ச்சி பெற்றவனாக விளங்குகிறான் இந்த கம்சன்.
சரி
அடே அப்பா,
இப்படி கற்றுணர்ந்து வரக்கூடிய காலத்தில் ஒரு நாளை தினத்திலே வடநாட்டிலே இருந்து சிங்கவாகனன் என்று சொல்லக்கூடிய ஒரு மல்லன்
சரி,
பெரிய மல்ல
அங்கே சராசந்தன் நாட்டிலே வந்து பறைசாட்டுகிறான். அடே ஜராசந்தவண்ணா, என்னோடு எதிர்ப்பதற்கான வீரர்கள் உண்டு என்று சொன்னால் என்னோடு அனுப்பு,
யார் அது?
இல்லையே
இல்லையே நீ எனக்கு கப்பம் கட்ட வேண்டும்
எனக்கு நீ அடிமை என்றான்.
ஆமா, வார்த்தை கேட்டான்.
என்றவுடனே ஆயிரம் மல்யுத்த வீரர்களை அனுப்பிவிட்டான். ஆயிரம் பேரை அரக்கண பொழுதில் கொண்டு குடித்தான் சிங்கவாகரன்.
சரி,
ஆமா,
முடிவிலே எப்படி பறைசாற்றுகிறான் தெரியுமா?
மன்னன் எப்படியா
வடநாட்டிலே இருந்து வந்த சிங்கவாகனனை யார் ஒருவர் வந்து வெற்றி வாகை சூடி வருகின்றார்களோ அன்னவர்களுக்கு என் மக்களாகிய அஸ்தி பிரஸ்தி என்று சொல்லக்கூடிய இரு பெண்களை திருமணம் முடித்து தருகிறேன், இது அரச கட்டளை
ஆமா, சரி,
அப்படின்னு பரவசை எழுப்பினான்.
என்ற பறையோசையை காதிலே கேட்டான். பார்த்தான் கம்சன், நம் வீரத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பு,
வாய்ப்பு வந்து விட்டது.
ஆமா
சந்தர்ப்பத்தை நழுவ விடக்கூடாது இல்லையா?
ஆமையா, எல்லாம் படிச்சிருக்கோம், ஆனா நம்ம படிச்சிருப்பது யாருக்குமே தெரியாத.
ஆமா
ஆகையினால் வசுதேவன் அண்ணாவிடத்திலே விடைபெற்றான். சென்று வா, அவனை வென்று வாடான்னு சொல்லி வார்த்தை விடை கொடுத்தான்.
வெற்றி உனக்கு.
ஆமா.
சிங்கவாகனோடு வந்து எப்படி மோதுகிறான் தெரியுமா?
எப்படியா?
காலோடு கால் போருதே,
ஏ காலோ
கையோடு கை போருதே,
கையோடு கை போருத,
வலசாரி இடசாரியாய்
வடசாரி இடசாரியா,
இருந்து போர்கள் செய்தார். ஏழு எட்டு நாளாக இப்படியே போர்கள் செய்தார்.
ஏழு எட்டு நாளாக இப்படியே போர்கள் செய்தார்.
காலோடு கால் பொருத, கையோடு கை பொருத, மார்போடு மார்பணித்து மண்டியிட்டு போர் செய்தார்கள்.
அடே அப்பா,
ஏழு எட்டு நாள கடும் யுத்தம்
இருபேரும் போர் செய்யக்கூடிய அந்த காட்சி இரு மலைகள் ஒன்றோடொன்று உரசுது போல் இருந்ததா.
மோதுவது போல.
கடலும் அலையும் மோதுவது போலவே இருந்ததா.
ஆமா.
இப்படி ஏழு எட்டு நாளாக சண்டை நடக்குது.
ஆமா,
சரி.
முடிவுல பார்த்தா வெற்றி தோல்வி என்பது இல்லை.
ரொம்ப
பார்த்தான் இந்த கம்சன் ரொம்ப நேரம் ரிஸ்க் எடுக்க வேண்டி இருக்கப்பா.
அதான ரெண்டு பேரும் சேம அடி போடுதாங்க.
ஆமா.
சமநிலையில் இருக்கிறார்கள். பார்த்தான் இந்த கம்சன், டேய் சிங்கவாகனனே, இன்றைய பொழுது உன்னை விடுவதில்லை என்று சொல்லி காலை பிடித்தான்.
ஏ வாடா சொல்லி ம்
தலைகீழாங்கு ஓங்கி நச்சென்று தரையில் அடித்தான். களத்துல கதிர்கொலை உருவாங்க பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
ஆமையா.
அத மாதிரி ஒண்ணு கொடுத்தான்.
ஆஹா
அப்படி கொடுக்கப்பட்ட நேரத்தில் சிங்கவாகனனை கொண்டான், வென்றான், வெற்றி வாகை சூடினான்.
சரி.
மன்னர் மன்னார், தாங்கள் பறைசாற்றும் போது என்ன சொல்லி பறைசாற்றினீர்கள்?
ஆஹா, இந்த சிங்க வாகனனை எவன் ஒருவன் வென்று வருகிறானோ அவர்களுக்கே இந்த என்னுடைய மகள் இருவேரையும் திருமணம் செய்து கொடுப்பதாக பரம சாய்த்திருக்கிறேன்.
ஆமாம்.
சொன்னீர்களா இல்லையா?
ஆ சொன்னேன் சொன்னேன்.
அப்படியானால் உன் மகளை எனக்கு திருமணம் முடித்துக் கொடியா
திருமணம் கொடு கொடுப்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை.
என்ற போது
ஆமா.
உன்னை விவரம் சொல்லணும் இல்லை.
என் மகளை கல்யாணம் கல்யாணம்
கல்யாணம்
நான் முடித்து கொடுப்பதற்கு கொடுப்ப
என் மகளை கல்யாணம் கல்யாணம்
அதற்கு
கல்யாணம்
நான் முடித்து கொடுப்பதற்கு கொடுப்ப
அதற்கு
உன்னுடைய ஊரேதி உற்ற தந்தை தாயாரி, உன்னுடைய தாய் தகப்பன் இயலானே அரசன் என்றான். ஓடவிட்டார் ஓட்டனையோ ஓட்டனையோ
ஓட்டனையும்.
ஒரு நொடியில் கூட்டி வந்தார் கூட்டி வந்தார். இப்படியாகவே
சரி
ஆமாம்.
என் மகளை உனக்கு திருமணம் முடித்துக் கொடுப்பதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்ல.
சரி.
ஆனால் ஒன்று, என் மகளை உனக்கு திருமணம் முடித்து தர வேண்டுமானால் உன் ஊர் பேர் தெரியணும் இல்லடா.
சொல்லுங்க ஐயா. ஆனால்
ஆமா, என்னுடைய ஊர் மந்திரவாகிரி பட்டணம்.
நல்லது
உன்னுடைய தாய் தகப்பனுடைய பேரோ?
தகப்பன் ஆரியரசன், தாயானவள் திருத்தேவி. என்னுடைய பேர்தான் கம்சன்.
என்றவுடனே ஒரு ஒற்றன் ஒருவனை ஒரு வரவழைத்து அதில் ஒரு ஓலைச்சுவடி எழுதுகிறான்.
சரி
ஆமா.
கம்சனுக்கு திருமணம் ஆகையினால் தான் தாய் தந்தையர்கள் வர வேண்டும் இந்த நீட்டை எழுதி ஒற்றன் ஒருவன் ஓடோடி சென்று வருகிறான்.
அப்படின்னு சொல்லி
அங்கே ஆணையரசன் கையிலே கொண்டு கொடுத்தான்.
ஐயா இதோ உங்களுக்கு ஒரு ஓலை கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன? சரி, பிரித்து வாசித்து பார்க்கப்பட்ட நேரத்தில் கம்சனுக்கு திருமணம்.
என்ன சொல்லுது?
இந்த வாசகத்தை கண்டான். ஆஹா, ஐந்து வயது பிராயத்தில் இந்த நாட்டை ஆட்டி அசைத்த பிள்ளை, அப்பேற்பட்ட பிள்ளை எங்கு போனான் என்ன ஆனான் என்பது தெரியாமல் இருந்தோம்.
ஆமா, ஆமையா,
ஆமா
ஆனால் இன்னைக்கு விலாசம் கிடைச்சிட்டுல,
ஆமா,
நம்ம பிள்ளை கிடைச்சிட்டானே.
கல்யாணியில ஓலை பத்திரிகை வந்திருக்கிறது.
ஆமா,
ஆகினால் கண்டிப்பா போகணும்.
போக வேண்டும்.
நிச்சயமா போக வேண்டும்.
அலங்காரம் செய்யப்பட்ட ரதத்திலே ஏறினான் ஆனையரச மன்னன் திருத்தேவியார்.
ஆனால்
படை பதாதிகளோடு வருகிறான். நேராகவே சராசந்த மன்னனுடைய முன்பதாக வந்தான்.
சரி,
மன்னர் மன்னா,
வர வேண்டும், வர வேண்டும், பாருங்கள்.
மன்னா வாருங்கள்.
தாங்கள் எம்மை அழைத்த காரணம் என்ன, விவரத்தை சொல்லுங்கள்.
இதோ கம்சன் இருக்கின்றானே, இவன் உங்கள் மகன்தானே?
ஐயா,
ஆ,
என்ன?
என்னுடைய வளர்ப்பு மகன், இவனுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை தெரிய வேண்டுமானால்
என்ன செய்ய வேண்டும்?
ஆனால்
இதோ ஒரு பேழை இருக்கிறது அல்லவா, இந்த கம்ச பேழை.
ஆமா,
இந்த பேழையை திறந்து பார்த்தால் விவரம் தெரியும் ஐயா.
கம்ச பேழை ஆகட்டும் என்று பேழையை திறந்து பார்க்கப்பட்ட நேரத்தில்
ஆமா,
ஆ
அங்கே ஒரு வாசகம் இருக்கிறது.
மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய உக்கிரசேன புதல்வன் என்ற வாசகத்தை கண்டான்.
சரி,
சந்தோஷம் கொண்டான்
ஆஹா, நாமளோ குறுநில மன்னன், உக்கிரசேன மன்னனாகப்பட்டவன் பெருநில மன்னன்.
குறுநில மன்னர். ஆமா, பேரரசர்.
ஆமையா.
அரசர்களுக்கெல்லாம் அரசன் பேரரசன்.
ஆ,
ஆமா
நம்ம முகம் பிடிச்சாலும் வராதியா.
புளியங்கொப்பை பார்த்து தான் பிடிச்சிருக்கா.
ஆகையினால்
நம்ம பிள்ளைங்க ரெண்டையும் கொடுத்து வச்சவங்க தான்.
ஆமா,
திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அஸ்தி பிரஸ்தி என்று சொல்லக்கூடிய பெண்களை திருமணம் முடித்து கொடுத்து உன் சொந்த நாட்டுக்கு சென்று வா என்று சீதனங்கள் சீர்வார்த்து கொடுத்தான்.
ஆகா,
சரி
அப்படி சீதனங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டு படை பதாதிகளோடு ரதகத துரக பதாதிகளோடு வருகிறான் இந்த கம்சனாகப்பட்டவன்.
வாங்கி கொண்டு ஆமா,
வடமதுராபுரி பட்டணத்தை நாடி வரக்கூடிய நேரத்தில் அங்கே உக்கிரசேன மகாராஜாவும் ஸ்ரீதேவி அம்மாவும் ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார்கள்.
அந்த நேரத்திலே ஆமா,
சரி,
பார்த்தான் கம்சன், அடு கேடுகட்ட கிழட்டு ஜென்மங்களே, என்னை பெற்றெடுத்து ஒரு சொட்டு பால் கூட கொடுக்காத நீங்கள், உங்களுக்கு இந்த கேடுகட்ட அரியாசன் ஒரு கேடா,
ஜென்மங்களே நீங்கள்
இந்த சிம்மாசனம் ஒரு கேடா,
அம்மா கேடா.
உங்களை விடுவதில்லை.
ரெண்டு பேரையும்
ரெண்டு பேரையும் அப்படி பிடித்தான்.
காலை பிடித்து
தரதரவனை இழுத்து வந்தான். பாதாள சிறையில் கொண்டு போய் விலங்கு போட்டு வைத்தான்.
கிழட்டு ஜென்மங்கள்
நாலு கைக்கு விலங்கு போட்டு பாதாள சிறையில் அடைச்சு வச்சான்.
சரி.
தாயும் தகப்பனையும் அப்படி அடிச்சு வச்சுட்டாங்க.
வைத்துவிட்டு அரண்மனைக்குள்ளே சென்று